வணக்கம், welcome and கொன்னிச்சிவா. எல்லோரும் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுல சந்தோஷம். நம்ம கடைசியாக வீடியோ போட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. பர்சனல் ஒர்க்கில் நிறையா இருந்ததுனால ரெகுலராக வீடியோ போட முடியல. இன்னுமே ரெகுலராக வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜப்பானில் எப்படி Driver's License எடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே லைசன்ஸ் எடுக்கிறதுல ரெண்டு வகை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெஷர். ஃப்ரெஷர் அப்படின்னா என்னென்னா, எனக்கு வந்து காரே ஓட்ட தெரியாது, இங்கே வந்து தான் நான் புதுசாக கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறது வந்து ஃப்ரெஷர் டைப்பு. செகண்ட் டைப் வந்து எங்கிட்ட ஹோம் கண்ட்ரியில் ஆல்ரெடி Driver's License இருக்குது, அதை நான் ஜாப்பனீஸ் லைசன்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது டைப்பு. இன்றைக்கி நம்ம செகண்ட் டைப் பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எக்ஸிஸ்டிங் லைசன்ஸ் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா ஜப்பானில் லைசன்ஸ் வாங்குறது வந்து அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லைங்க. வெறும் நாலே ஈஸி ஸ்டெப்பில் நீங்கள் லைசன்ஸ் வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா நெசசரி டாக்குமெண்ட்ஸில் ரெடி பண்ணிக்கணும். ரெண்டாவது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற Driver's License டெஸ்ட் சென்டரில் போய் அப்ளை பண்ணணும். மூணாவது ரிட்டன் டெஸ்ட், நாலாவது ப்ராக்டிகல் டெஸ்ட். அவ்வளோதான். இதை நீங்கள் நாளையும் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கையில் லைசன்ஸ் ரெடி. இதுக்கு மேலே நம்ம இந்த நாலு ஸ்டெப்பில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. Step one, collect the necessary documents. நமக்கு வந்து மொத்தம் ஏழு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். அது என்னென்னா, ஃபஸ்ட் ஒன் வந்து பாஸ்போர்ட், ரெண்டாவது நம்ம ஹோம் கண்ட்ரியில் எடுத்த டிரைவிங் லைசன்ஸ், இது வந்து ஒரிஜினலாக இருக்கணும். ப்ளஸ் நம்ம லைசன்ஸ் எடுத்து நைன்ட்டி டேஸ் ஆகிருக்கணும். இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. மூணாவது டிரைவிங் லைசன்ஸோட எக்ஸ்ட்ராக்ட். இது எதுக்கு அப்படின்னா ஸ்டில் நம்மளோட லைசன்ஸ் வந்து ஆக்டிவில் தான் இருக்கா அப்படின்னு அவங்க செக் பண்ணுவாங்க, அதுக்காக சப்மிட் பண்ணணும். அடுத்து நாலாவது ஜப்பானில் உங்களோட ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஏதோ ஒரு டாக்குமெண்ட், ஒன்று அது ஜைரியோ கார்டாக இருக்கலாம், இல்லை அது my number கார்டாக கூட இருக்கலாம். ஓகே, அடுத்து உங்களோட ஜூமின் ஹியோ. ஜூமின் ஹியோ வந்து my number இல்லாத டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஜாஃப் டிரான்ஸ்லேஷன். அது என்ன அப்படின்னா நம்ம ஹோம் கண்ட்ரியில் எடுத்த லைசன்ஸோட ஜாப்பனீஸ் வெர்ஷன். இது வந்து நீங்கள் ஜப்பான் ஆட்டோமோட்டிவ் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் கூகுளில் செக் பண்ணாலே வரும். அதில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கே வேணாலும் மெயில் பண்ணிடுவாங்க. அது வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணி எடுத்துக்கலாம். அதோட ஒரிஜினல் ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோ. அது ஃபோட்டோ வந்து த்ரீ எம்எம்க்கு டூ பாயிண்ட் ஃபோர் எம்எம் சைஸில் இருக்கணும். ஒயிட் பேக்ரவுண்டில் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். டாக்குமெண்ட்ஸோட லிஸ்ட்டை வந்து சைடில் டிஸ்பிளே பண்ணுறேன், வேணும்னா செக் பண்ணிக்கங்க. And Japan automobile federation JAF அப்படின்னு சொன்னேன்ல, அதோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஸ்டெப் ஒன்னில் சொன்ன நெசசரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டான வேலை முடிஞ்சிடும். Next application. Application வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க Driver's License டெஸ்ட் சென்டரில் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். இதில் மஸ்ட் என்னென்னா, இதை நீங்கள் வந்து ஆன்லைனில் பண்ண முடியாது, ஆஃப்லைனில் தான் பண்ண முடியும். அண்ட் இதுக்கு வந்து உங்களுக்கு ரிசர்வேஷன் தேவையில்லை. அப்புறம் இந்த ஆஃபீஸ் வந்து காலையில் எயிட் ஓ கிளாக்ல ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக போகிறீங்களோ உங்களுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ப்ராசஸ் வந்து சீக்கிரமாக முடியும். நீங்கள் ஸ்டெப் டூ அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதே நாளில் உங்களுக்கு ஸ்டெப் த்ரீ, அதாவது ரிட்டன் டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஸ்கெடியூல் பண்ணுவாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னா, இங்கே இருக்கிற ஜென்ரலான ரோட் அண்டு டிரைவிங் ரூல்ஸோட எம்சிக்யூ கொஷின்ஸ் தாங்க இருக்கும். அந்த எம்சிக்யூ கொஷின்ஸில் வந்து மொத்தம் டென் கொஷின்ஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் English and Japanese and other foreign language, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் அட்டன் பண்ணிக்கலாம். அட்டன் பண்ணி அதில் நீங்கள் டென்னுக்கு out of seven and above எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் கிளியர். அண்ட் நீங்கள் இந்த டெஸ்ட்டு கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து ஐ டெஸ்ட் இருக்குங்க. ஐ டெஸ்ட் வந்து நம்ம விசிபிலிட்டி வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. நீங்கள் லென்ஸ் ஆர் கிளாஸ் வியர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஏன்னா அது கேட்பாங்க, நீங்கள் லென்ஸ் ஆர் கிளாஸ் வியர் பண்ணுறீங்களா அப்படின்னு. இது எல்லாமே நீங்கள் டன் அப்படின்னா அடுத்து உங்களுக்கு வந்து ஃபோர்த் ஃபோர்த்து ஸ்டெப் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டோட டேட் ஸ்கெடியூல் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு லிஸ்ட் ஆஃப் டேட்ஸ்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதில் உங்களோட கன்வீனியன்ட் டேட் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி நம்ம ஒன்ஸ் ரிட்டன் டெஸ்ட் முடித்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கும் டேட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். அது என்னென்னா உங்களோட பேர் கரெக்டாக இருக்கா, அண்ட் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்க லைசன்ஸோட டைப் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அண்ட் உங் நீங்கள் செலக்ட் பண்ண டேட்டு அண்டு நீங்கள் செலக்ட் பண்ண டைம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த டிக்கெட் வந்து நீங்கள் கண்டிப்பாக பத்திரமா வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். நீங்கள் ரிட்டன் டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிறதுக்கு ஆன்லைனில் நிறையா வெப்சைட்ஸ்லாம் இருக்குங்க. அதில் ஒன்று வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரிட்டன் டெஸ்ட் வரைக்கும் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, அதுதான் ஸ்டெப் ஃபோர். அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்களா அன்றைக்கே நீங்கள் எந்த கோர்ஸில் ட்ரைவ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் ஷீட் கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த கோர்ஸோட நல்லா ரிவைஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதில் தான் ட்ரைவே பண்ணணும். இது வரைக்கும் நம்ம ஜென்ரலான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்த்தோம். இதுக்கப்புறம் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுல என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் வந்து டோக்கியோவில் இருக்கேன் அப்படின்றதுனால மூணு இடத்துல இந்த டிரைவர்ஸ் லைசன்ஸ் டெஸ்ட் சென்டர் இருக்குது. என்னென்னா சமேஸு, ஃபுச்சு, கொத்தோ அப்படின்னு மூணு இடம். என்னோட நியர்பை வந்து ஃபுச்சு, அதனால் நான் ஃபுச்சு சூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபுச்சுவில் போய் தான் இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அந்த application, written test, practical test எல்லாமே எடுத்தேன். நான் ரிட்டன் டெஸ்ட்டும் சரி ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டும் சரி ரெண்டுமே அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். ரிட்டன் டெஸ்ட்டுக்கு வந்து நான் முன்னாடி சொன்னேன்ல ஆன்லைனில் நிறையா ப்ராக்டிஸ் டெஸ்ட் இருக்குன்னு, அதில் ஒன்று சூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டேன். ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து அந்த டெஸ்ட்டு சென்டர்லேயே கூப்பிட்டு கேட்டேங்க. கூப்பிட்டு கேட்டதுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் செஷன் வந்து வச்சுருக்கோம், ஆனால் இப்போதைக்கு அவைலபிலிட்டி இல்லாதனால நீங்கள் வேறு இடத்துல செக் பண்ணி பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு ப்ரைவேட் டிரைவிங் ஸ்கூலுக்கு கால் பண்ணி அவங்கள்ட்ட இருக்க ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அந்த ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் அண்ட் அதோட ப்ரைஸ் வந்து twenty one thousand four hundred ஆச்சு. அந்த ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் அங்கே போய் நான் இது மாதிரி சொன்னேன், எனக்கு வந்து ஊர்லேயே நல்லா ஓரளவுக்கு ட்ரைவ் பண்ண தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்னை ட்ரைவ் பண்ண விட்டுட்டாங்க.
அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு என்னை அப்சர்வ் தான் பண்ணாங்க. அப்சர்வ் பண்ணி ஒன்ஸ் நான் அந்த கோர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நான் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டை பண்ணி கொடுத்தாங்க. அந்த லிஸ்ட்டு எல்லாத்தையும் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நான் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு. அண்ட் அவங்க இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து டிரைவ் பண்ணுவீங்கல்ல, அப்போ உங்களுக்கு பக்கத்தில் அப்சர்வர் உட்காந்துருப்பார். அப்சர்வர்னால் அவர் தான் வந்து எக்ஸாமினர். அந்த எக்ஸாமினர் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளைய மிஸ்டேக் பண்ணுறோமா, எங்கெங்கெல்லாம் நம்மளை வந்து செக் பண்ணுவாரோ அந்த லிஸ்ட்டையும் கொடுத்தாரு. இது எல்லாத்தையுமே என் மைண்டில் வச்சுக்கிட்டு நான் அதை வந்து என்னோடய ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணேங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணதில் நான் ஒரே அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணிட்டேன். அதே அன்னைக்கு லைசன்ஸும் வாங்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே உங்களுக்கு லைசன்ஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் மட்டும் சொல்கிறேன். அது எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி ஊரில் நல்லா ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஜப்பானில் வந்து ட்ரைவ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய டிஃபிகல்ட்டியாகவே இருக்காது. ஆனால் இங்கே ஜப்பானில் வந்து எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரூல்ஸ் தாங்க. ரூல்ஸ் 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 தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த ரூல்ஸ்லாம் வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு நீங்கள் நமக்கு நமக்கே தெரியும், ஓகே ரூல்ஸ் இவ்வளோ சொல்கிறீங்க, அது வந்து நான் எப்படி ப தெரிஞ்சுக்கிறது, எங்கே போய் படிக்கிறது அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்னேன்ல ஜப்பான் ஆட்டோமொபைல் ஃபெடரேஷன்னு, அங்கே வந்து ரூல்ஸ் புக் வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் வந்து மணி பே பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒன்று. அப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் வந்து ட்ரைவ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செக் பண்ணுவாங்க. காரை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி செக் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அதை பண்ணிடுங்க. அதை பண்ணதுக்கப்புறம் காருக்குள்ளே உட்காந்துட்டு உங்களோட மூணு மிரர் இருக்குல்ல, left side, right side, centre mirror, அது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது. மூணாவது உங்களோட டிரைவிங் பொசிஷன், அது எல்லாம் செக் பண்ணிடுங்க. செக் பண்ணிவிட்டு சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. சீட் பெல்ட் போட்டுட்டு டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் நல்லா ஓட்டுவீங்க. அப்புறம் நர்வஸ் நர்வஸே நீங்கள் ஆக தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் கேஷுவலாக ஓட்டினாலே போதும், லைசன்ஸ் கிடச்சிரும். இது எல்லாமே வச்சு நீங்கள் லைசன்ஸ் வாங்கிடுங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து நான் இது மாதிரி லைசன்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜப்பானில் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே போல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.